ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் சேனல் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத் Day 1 என்னன்னா மூவலூர் ராமாமிர்தம் போட்டிருக்கேன். இது வந்து Day 2 வந்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத். வாங்க பார்க்கலாம். பிறப்பு 1888 நவம்பர் 11 பிறந்திருப்பாங்க. பிறந்த இடம் வந்து மெக்கா, இன்றைய சவுதி அரேபியாவில் வந்து இருந்திருப்பாங்க. ஆப்கானிய வம்சாவளியை சேர்ந்த வங்காளத்தை சேர்ந்த ஒரு முஸ்லீம் அறிஞர் தான் யார் அப்படின்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத்தோட அப்பா. 1857 கழகத்தில் தான் எங்கே வந்திருப்பாங்க அப்படின்னா சவுதி அரேபியாவுக்கு வந்திருப்பாங்க. 1890 வந்து கல்கத்தாவுக்கு வந்து திரும்பியிருப்பாங்க. கல்கத்தாவுக்கு வந்திருப்பாங்க. மொழிப்புலமைனா ஆசாத் உருது, பாரசீக, ஹிந்தி, ஆங்கிலம், பெங்கால் மற்றும் அரபு. 12 வயதில் பிரபலமான மாத இதழில் லிசான் உஸ் சித்திக் அப்படின்று ஒரு இதை வந்து வெளியிட்டிருக்காரு. சுதந்திர போராட்டத்தில் பங்கு. இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்கு ஆதரவளித்தார். இந்திய பிரிவினையையும் எதிர்த்தார். அரவிந்த கோஷ் மற்றும் சியாம் சுந்தர் சக்கரவர்த்தி போன்ற புரட்சியாளர்களால் அவர் ஈர்க்கப்பட்டார். அவரோட பத்திரிகை என்ன அப்படின்னா அல் ஹிலால் அப்படின்னு உருது மொழி பத்திரிகையும் அல் பாலக் அப்படின்ற ரெண்டு பத்திரிகையும் அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்டது. கிலாபத் இயக்கத்தை ஆதரித்தார். 1919 ரவுலட் சட்டத்திற்கு எதிரான ஒத்துழைமை இயக்கத்திலும் பங்கேற்றார். 1923ஆம் ஆண்டு தனது 35வது வயதில் ஐஎன்சில் ஜாயின் பண்ணியிருப்பார். இவர் தான் முதல் இளைய தலைவராக இருந்திருப்பார். கூற்று: நான் ஒரு இந்தியனாக இருப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்தியா தேசியம் என்ற பிரிக்க முடியாத ஒற்றுமையின் ஒரு பகுதியாக இருக்கிறேன். இந்த உன்னதமான கட்டிடத்திற்கு நான் இன்றியமையாதவன். நான் இல்லாமல் இந்த அற்புதமான கட்டமைப்பு முழுமையடையாது. இந்தியாவை கட்டி எழுப்ப சென்ற ஒரு அத்தியாவசிய உறுப்பு நான். இந்த கூற்றை நான் ஒருபோதும் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் ஒரு இந்தியனாக இருப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்திய தேசிய என்ற பிரிக்க முடியாத ஒற்றுமையின் ஒரு பகுதியாக இருக்கிறேன். இந்த உன்னதமான கட்டிடத்திற்கு நான் இன்றியமையாதவன். நான் இல்லாமல் இந்த அற்புதமான கட்டமைப்பு முழுமையடையாது. இந்தியாவை கட்டி எழுப்பி சென்ற ஒரு அத்தியாவசிய உறுப்பு நான். இந்த கூற்றை நான் ஒருபோதும் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றான். வெள்ளையனை வெளியேறு இயக்கத்திலும் பங்கேற்றார். MA. Jinnah ஆசாத்தை கடுமையாக எதிர்த்தார். அவரை காங்கிரஸ் ஷோ பாய் என்று பிரபலமாக குறிப்பிட்டார். அவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தனி வகுப்புவாத தொகுதிகளை எதிர்த்தார். இஸ்லாத்திற்கும் இந்திய மண்ணில் உரிமை உண்டு என்று கூறினார். அடுத்த கூற்று: பிரிவினை அரசியலை இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு தடையாக செயல்படும். இந்தியாவின் அனைத்து முஸ்லிம்களையும் பாகிஸ்தானால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இது அதன் பிராந்திய திறனுக்கு அப்பாற்பட்ட பணியாகும். மறுபுறம் இந்துக்கள் குறிப்பாக மேற்கு பாகிஸ்தானில் தங்குவது சாத்தியமில்லை. அவர்கள் வெளியேற்றப்படுவார்கள் அல்லது தாங்களாகவே வெளியேறுவார்கள்.
நேரு அரசாங்கத்தில் ஆசாத் வந்து கல்வி அமைச்சராக வந்து நியமிக்கப்பட்டார். கல்வி அமைச்சராக இருந்த காலத்தில் தான் பல்கலைக்கழக மானியக் குழுவும் 1953லையும் அந்த இந்திய தொழில்நுட்ப நிறுவனம் IIT அப்படின்னு 1953 51லையும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இவரோட இறப்புனா 1958 பிப்ரவரி 22, 1958 பிப்ரவரி 22, 1888 பிறப்பாங்களா. மௌலானா ஆசாத்தின் பிறந்த நாளான நவம்பர் 11 தான் என்ன அப்படின்னா இந்தியாவின் தேசிய கல்வி தினமாக கொண்டாடப்படுகிறது. நவம்பர் 11 தான் இந்தியாவின் தேசிய கல்வி தினமாக கொண்டாடப்படுகிறது. மௌலானா அபுல் கலாம் ஆசாத்துக்கு பாரத ரத்னா விருது 1992. சுதந்திர இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சராக இருந்திருப்பார் 1947 to 58 வரை. சுதந்திர இந்தியாவின் கல்வி அமைச்சராக 1947 to 58 வரை. இந்த ஜாமியா மில்லியா இஸ்லாமியா அப்படின்னு ஒரு அது வந்து ஒரு பல்கலைக்கழகம். அதோட நேம் தான் என்னென்னா ஜாமியா மில்லியா இஸ்லாமியா. அது எங்கே இருந்திருக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முக்கிய பங்காளி யார் அப்படின்னா, பங்களித்தவர் யார் அப்படின்னா இந்த மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தான். இது எங்கே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கன்னா உத்தரப்பிரதேசத்தில் அலிகாரில் தான் ஜாமியா மில்லியா இஸ்லாமிய ஒரு பல்கலைக்கழகம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதை இப்போ எங்கே இருக்குது அப்படின்னா 1934 to 35 டெல்லியில் மாற்றிருப்பாங்க. இதுக்கும் மாற்ற ஹெல்ப் பண்ணவர் யார் அப்படின்னா இந்த மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தான். IIT Kharagpur போன்ற கல்வி நிறுவனங்கள் நிறுவுவதற்கும் பங்களித்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. IIT Kharagpur எப்போ பார்த்தோம்? 1951. பெண்களுக்கு கல்வி மற்றும் 14 வயது வரையிலான குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய தொடக்க கல்வி ஆகியவற்றை அவர் கடுமையாக ஆதரித்தார். நாட்டின் கல்வி முறையின் முன்னோடியாவார். இவரோட இதழ்கள் என்னென்ன அப்படின்னா நைராக் இ ஆலம், நைராக் இ ஆலம்ன்ற ஒரு கட்டுரை எழுதியிருப்பார் 1899. நைராக் இ ஆலம் என்ற இதில் ஒரு கட்டுரை எழுதியிருப்பார் 1899. ஆலம் மிஸ்பா அப்படின்றதுல ஒரு கட்டுரை எழுதியிருப்பார் 1900. அப்புறம் இவர் முதல் முதல்ல ஆசிரியராக எப்போ அப்படின்னா லிசான் உல் சித்திக் அப்படின்ற ஒரு இதழில் ஆசிரியராக இருந்திருப்பார். அதை தான் வெளியிட்டிருப்பார். லிசான் உல் சித்திக் அப்படின்ற ஒரு இதில் வந்து வெளியிட்டிருப்பார். இதில் எதை பற்றி பேசியிருப்பாங்கன்னா இந்து முஸ்லீம் ஒற்றுமையை பற்றி தான் பேசியிருப்பாங்க. ஆனால் அந்த லிசான் உல் சித்திக் தடை பண்ணிடுவாங்க எப்போனா 1915. அல் ஹிலால் என்ற பத்திரிகை பார்த்தோம்ல, இது உருது மொழியில் இருக்கும். இது 1912 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இது என்ன பத்திரிக்கைனா வாராந்திர பத்திரிகை. இதை எப்போ தடை பண்ணிடுவாங்கன்னா 1914 வந்து தடை பண்ணியிருப்பாங்க. அடுத்து அல் பாலக் என்ற பத்திரிகையும் 1914 தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் 1914 இதையும் தடை பண்ணிடுவாங்க. இது எதன் மூலம் தடை பண்ணுவாங்கன்னா இந்திய ஒழுங்குமுறை சட்டத்தின்படி இந்த இதை வந்து தடை பண்ணிடுவாங்க.
அவரோட புக்கு என்னென்ன புக்கு அப்படின்னா இந்தியா சுதந்திரம் வென்றது, இந்தியா வின்ஸ் ஃப்ரீடமும், குபர் இ காதிர் அந்த புக்கும், தஸ்கிரா அப்படின்னும், இந்த புக்கு தர்ஜுமன் குரான் அப்படின்னு. இந்த புக்கு முன்னாடி என்ன மொழியில் இருக்கும் அப்படின்னா அரபு மொழியிலிருந்து உருது மொழிக்கு குரான் வந்து மொழிபெயர்ப்பாங்க. இப்போ என்ன அந்த அரபு மொழியிலேருந்து உருது மொழிக்கு இது மொழிபெயர்த்த பின் தான் இது இதோட பேர் என்ன, தர்ஜுமன் குரான். அப்போ தர்ஜுமன் குரானோட இது என்ன அப்படின்னா மொழி என்ன, உருது மொழி. அதை நல்லா கவனிச்சுக்கோங்க. தர்ஜுமன் குரானோட அந்த அந்த மொழிபெயர்க்கப்பட்ட மொழி எது அப்படின்னா உருது மொழி. இது எந்த இதுலேருந்து மொழிபெயர்த்துப்பாங்கன்னா அரபு மொழியிலேருந்து உருது மொழிக்கு வந்து மொழிபெயர்த்திருப்பாங்க. இவர் தான் என்னென்னா யங்கஸ்ட் ஐஎன்சி ஹெட்டாகவும் இருந்திருப்பார், பிரசிடெண்ட்டாகவும் இருந்திருப்பார், லாங்கஸ்ட்டு ஐஎன்சியோட பிரசிடெண்ட்டாகவும் இருந்திருப்பார். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 35 வயசுலேயே 1923 டெல்லியில் ஐஎன்சியில் ஹெட்டாக இருந்திருப்பார். 40 to 45 INC ஹெட்டாக ராம்காரில் இருந்திருப்பார். ஏன்னா 40 to 45 இரண்டாம் உலகப் போர் இருக்குல்ல, அந்த இதுலேருந்து இவர் வந்து ராம்காரில் வந்து இது ஹெட்டாக ஐஎன்சி ஹெட்டாக இருப்பார். நஹியாத் உல் உலோமா 1924, தேசியவாத முஸ்லீம் மாநாடு, சிம்லா மாநாடு 1945 இதில் வந்து முக்கிய பங்காக இருந்திருக்காரு. 1946 அரசியலமைப்பு சபை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1988 இவர் எப்போ பிறந்திருப்பார்? 1888 பிறந்திருப்பார். 1988 100வது பிறந்த நாள் இவருக்கு தபால் தலை வந்து வெளியிட்டிருப்பாங்க. ஓகே, வன்முறை இல்லாமல் விடுதலை அடைந்து விட்டால் மிக நல்லது, இல்லை என்றால் தேசத்திற்கு படையை வைத்து அந்நியரை விரட்டும் உரிமை உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. மௌலானா அபுல் கலாம் ஆசாதோட ரிவிஷன் பார்த்துருவோமா? பிறப்பு 1888 நவம்பர் 11 பிறக்கிறாரு. பிறந்த இடம் வந்து மெக்கா, இன்றைய சவுதி அரேபியா. 1857 புரட்சியில் தான் மெக்காலேருந்து சவுதி அரேபியாவுக்கு வந்து குடிபெயர்றாங்க. எப்போ கல்கத்தா வராங்க அப்படின்னா 1890 கல்கத்தா வராங்க. இப்போ சுதந்திர போராட்டத்தின் பங்கு என்ன அப்படின்னா இந்து மற்றும் முஸ்லீம் ஒற்றுமைக்கு ஆதரவளிச்சிருக்காரு. 12 வயதில் பிரபலமான மாத இதழான லிசான் உஸ் சித்திக் அப்படின்ற வெளியிடுறாங்க, மாத இதழை வெளியிடுறாரு. அரவிந்த கோஷ் மற்றும் சியாம் சுந்தர் சக்கரவர்த்தி போன்ற புரட்சியாளர்கள் அவருக்கு இருக்கப்படுறாரு. அப்புறம் இவரோட பத்திரிக்கை என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா அல் ஹிலால் பார்த்தோம். அல் ஹிலால் வந்து உருது மொழி பத்திரிக்கை. இதை 1912 ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது வாராந்திர பத்திரிக்கை. இது 1914 தடை பண்ணுறாங்க. அல் பாலக் அப்படின்னா இது 1914 தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆனால் 1914 இது தடை பண்ணிடுறாங்க. எதன் மூலம் தடை பண்ணுறாங்க அப்படின்னா 1914 தடை பண்ணுறாங்க. இந்திய ஒழுங்குமுறை சட்டத்தின்படி இதை தடை பண்ணிடுறாங்க. கிலாபத் இயக்கத்தை ஆதரிக்கிறாரு. ரவுலட் சட்டத்துக்கு வந்து எதிரான ஒத்துழைமை இயக்கத்திலும் பங்கேற்கிறாரு. யங்கஸ்ட்டு ஐஎன்சி ஹெட்டு தான். அதே மாதிரி அதிக அளவு இருந்த ஐஎன்சி ஹெட்டு யார் அப்படின்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தான். ஏன் அப்படின்னா 1923ல் ஜாயின் பண்ணுறாரு ஐஎன்சியில். எத்தனாவது வயசு அப்படின்னா 35 வயசில் வந்து ஜாயின் பண்ணுறாரு. அப்போ ஜாயின் பண்ணும்போது 1923ல் டெல்லியில் வந்து ஐஎன்சி நடக்குது, டெல்லியில் ஹெட்டாக இருக்கார். அதே மாதிரி 1940 டு 45 வந்து ஐஎன்சி வந்து எங்கே நடக்குது அப்படின்னா ராம்காரில் நடக்குது. அதில் வந்து ஹெட்டாக இருக்கார். ஏன் இப்போ 40 டு 45னா அப்போ வந்து என்ன அப்படின்னா இரண்டாம் உலகப்போர் நடக்குனா அதிக அளவு வந்து அவர் வந்து ஹெட்டாக இருக்கார். அதாவது யங்கஸ்ட்டும் லாங்கஸ்ட்டும் ஐஎன்சி ஹெட்டு யார் அப்படின்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத். வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் பங்கேற்கிறார். எம்ஏ ஜின்னா ஆசாத்தை கடுமையாக எதிர்க்கிறாரு. அவரை காங்கிரஸ் ஷோபாய் என்று பிரபலமாக குறிப்பிடுகிறார். இஸ்லாத்திற்கும் இந்தியா மண்ணில் உரிமை உண்டு அப்படின்னு மௌலானா அபுல் கலாம் ஆசாத் வந்து சொல்கிறாங்க. நேரு அரசாங்கத்தில் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் வந்து கல்வி அமைச்சராக இருப்பார். இவர் தான் சுதந்திர இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சராக இருப்பாங்க. 1947 டு 1947 டு 58 வரை இருப்பாங்க. அப்புறம் கல்வி அமைச்சராக இருந்த காலத்தில் தான் பல்கலைக்கழக மானியக் குழு 1953லையும் இந்திய தொழில்நுட்ப நிறுவனம் 1951லையும் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இறப்பு 1958 பிப்ரவரி 22ல் இறந்துறாங்க. மௌலானா அபுல் கலாம் ஆசாத் பிறந்த நாள் நவம்பர் 11 தான் இந்தியாவின் தேசிய கல்வி தினமாக கொண்டாடுறாங்க. பாரத ரத்னா விருது 1992. ஜாமியா மில்லியா இஸ்லாமியா அப்படின்னு ஒரு பல்கலைக்கழகத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அது எங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு அப்படின்னா உத்தரப்பிரதேசில் அலிகாரில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதை எப்போ வந்து டெல்லிக்கு மாற்றுறாங்க அப்படின்னா 1934 டு 35. அது மாத்துறதுக்கு முக்கிய பங்கு யார் அப்படின்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தான். ஐஐடி காரக்பூரை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்புறம் நாட்டின் கல்வி முறையின் முன்னோடி யார் அப்படின்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத். இவரோட இதழ்கள்னா நைரா கி ஆலம் அப்படின்ற 1899 ஒரு கட்டுரை எழுதுறாரு. அதே மாதிரி அல் மிஷ்பா என்ற இதுலேயும் 1900-1900ல் கட்டுரை எழுதுறாரு. அப்புறம் லிசான் உல் சித்திக் அப்படின்னு பார்த்தோம்னா 1915ல் வந்து அதை தடை பண்ணிடுறாங்க. அப்போ இந்த ரெண்டு பத்திரிக்கை பார்த்தாச்சு. அடுத்து அவரோட புக்கு என்ன அப்படின்னா இந்தியா சுதந்திரம் வென்றது அப்படின்னா இந்தியன் வின்ஸ் ஃப்ரீடமும் கூபர் இ காதர் தஸ்கிரா தர்ஜுமன் குர்ஆன் அப்படின்னா இது எந்த மொழியிலேருந்துனா அரபு மொழியிலேருந்து உருது மொழிக்கு வந்து மொழிபெயர்க்க செய்தது. அப்புறம் 1946 அரசியலமைப்பு சபை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். 1988ல் 100வது பிறந்தநாள் தபால் தலை வெளியிடுறாங்க. வன்முறையில்லாமல் விடுதலை அடைந்து விட்டால் மிக நல்லது, இல்லை என்றால் தேசத்திற்கு படையை வைத்து அந்நியரை விரட்டும் உரிமை உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.